ஹலோ குழந்தைகளா, அனைவருக்கும் காலை வணக்கம். இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம்? ஆ என்ற சொல்லுக்கு உண்டான வார்த்தைகள் எல்லாத்தையும் பார்த்தோம். இனி நம்ம என்ன பார்க்கலான்னா ஆ அதற்குண்டான வார்த்தைகள்லாம் பார்க்கலாமா? முதல் வார்த்தை ஆலயம். ஆலயம்னா உங்களுக்கு எல்லாருக்கும் என்ன தோணுது? கடவுள் இருக்கும் இடம் ஆலயம். அடுத்த வார்த்தை ஆரோக்கியம். ஆரோக்கியமாக நம்ம இருக்கணும்னா என்ன பண்ணணும்? உடற்பயிற்சி செய்யணும். அதனால் ஆரோக்கியமாக இருக்க உடற்பயிற்சி முக்கியமானது. மூன்றாவது வார்த்தை ஆகஸ்ட். ஆகஸ்ட் மாதத்தில் இந்திய சுதந்திர தினம் கொண்டாடப்படுகின்றது. அடுத்த வார்த்தை ஆடை. நம் பெற்றோர்கள் நமக்கு என்ன பண்ணுவாங்க? தீபாவளி வந்துச்சுன்னா புதிய புதிய ஆடை எடுத்து கொடுப்பாங்க இல்லையா? நம் பெற்றோர்கள் தீபாவளிக்கு புதிய ஆடை வாங்கி தருவார்கள். ஆதரவு. நம் பெற்றோர்களுக்கு நம்ம எப்படி இருக்கணும்? ஆதரவாக இருக்க வேண்டும். நம் பெற்றோர்களுக்கு நாம் ஆதரவாக இருக்க வேண்டும். அடுத்த வார்த்தை ஆபரணம். ஆபரணம்னா யாருக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? பெண்களுக்கு. அதனால் திருமணத்திற்கு பெண்கள் ஆபரணம் அணிந்து செல்வார்கள். கடைசி வார்த்தை என்னன்னு பார்க்கலாமா? ஆகாயம். ஆகாயத்தில் என்ன பறக்கும்? நீங்கள் சொன்னது கரெக்ட். விமானம் ஆகாயத்தில் பறக்கும். இப்போ எல்லாம் பார்த்தீங்களா? ஆ வார்த்தைகள்லாம் பார்த்துக்கிட்டீங்களா? நம்ம அடுத்த வீடியோவில் அடுத்த வார்த்தையை பற்றி பார்க்கலாம். வணக்கம்.